அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். 27 நட்சத்திரங்களில் சதய நட்சத்திரத்து வரைக்கும் பேசிட்டேன். இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லி ஒருவர் பிறந்தாலே அந்த வீட்டில் குபேரன் பிறந்திருக்கிறான் என்று அர்த்தம். பூரட்டாதி என்று சொன்னால் குபேரன், புரட்டாதி என்று சொன்னால் பேங்கு. பேங்க்னா என்னது? பொருளாதாரத்தை பணப்பரிமாற்றம் நடக்கக்கூடிய இடம்தான் பேங்க். அந்த பேங்குக்கு காரகமுடைய நட்சத்திரம் புரட்டாதி. புரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னாலே அங்க குபேரன் பிறந்திருக்கிறான் என்பதை எடுத்துக்கொள்ளணும். குபேரன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது சந்தோஷமான விஷயம்தான். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அது பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் குபேரன் தான். குபேர வாழ்க்கை வாழுமா அப்படின்னா வாழ வைக்கணும். குபேர வாழ்க்கை வாழ வைக்கணும். சூரியன் தோஷமாகி விடுவான். அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தால் சூரியன் தோஷமாகி விடுவான். அப்ப சூரியன் தோஷமாகி விடுகின்ற காரணம் ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ பிறந்து அந்த தகப்பன் அந்த குழந்தையை தூக்கி தோளில் தூக்கி வைத்து ஆசார ஓசாரமாக இருக்க இருக்க தகப்பனுக்கு என்ன செய்யும், சூரியனுடைய சக்தி என்ன செய்யும், பேட்டரி லோவாகிக்கிட்டே வரும். இது யாருக்கும் தெரியாது. எல்லா மனிதனுக்குமே என்ன சொன்னா ஒரு கர்மா இருக்கிறது. அந்த கர்மா கடவுள் என்ன சொன்னான்னா லோ பேட்டரி அப்படின்னு சொன்னா, அதாவது மினிமம் ஒரு இது ஒரு இடத்துல ஒரு இது வாங்கினோம்னா அதற்கு ஒரு மினிமம் மட்டும்தான் பெட்ரோல் போட்டு அனுப்புவாங்க. இப்போ ஒரு புது கார் வாங்குறோம், புது கார் வாங்கினா என்ன சொன்னா ஒரு 5 லிட்டரோ 10 லிட்டரோ போட்டு அனுப்புவோம், வெறும் வண்டியை அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு. அது மாதிரி உங்களுடைய அனைத்து விதமான நட்சத்திரத்திற்கும் ஒரு கிரகம் என்ன சொன்னா லோ வோல்டேஜ் உள்ள கிரகம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதுதான் கர்ம வினை, கர்ம வினை. அப்ப நம்ம இதை கவனிக்கிறது கிடையாது. கவனிக்காம என்ன செய்வோம் அப்படின்னா, குழந்தை தகப்பன் மேல ரொம்ப பிரியமா இருக்கும். எவ்வளவு நாளைக்கு? பாலிய பருவம் வர்ற வரைக்கும் தகப்பன் மேல பிரியமா இருக்கும். பாலிய பருவம் என்ன சொன்னா அரும்பு மீசை முளைத்து அல்லது பெண் குழந்தையாக இருந்தால் என்ன சொன்னா சுடிதார் கிடிதார் போட்டு வந்து ஒரு பருவ வயது எய்தின பிறகு வந்து என்ன தகப்பனுக்கு என்ன மாதிரி வந்து என்ன சொன்ன நெகட்டிவிட்டியை கொடுக்கணுமோ அந்த மாதிரி நெகட்டிவிட்டியை கொடுக்கும். எதுல கொடுப்பாங்க? எனக்கு வந்து என்ன சொன்னா நான் ஒருத்தனை காதலிச்சிட்டேன்ப்பா, நீ எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பா அப்படிங்கும். இல்லை வந்து என்ன சொன்னான்னா அப்பா அம்மாவுக்கு தெரியாமலே வந்து என்ன சொன்னா தான் வந்து ஒரு கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும். ஏதோ ஒரு விதத்தில் திருமணத்தில் பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்கும். இது அடுத்து வர போற நிகழ்வு. அப்ப என்ன செய்யணும்னா தகப்பன் வந்து தனக்கு அந்த குழந்தை பிறந்த யோகத்தின்படி சூரியனுடைய சக்தியை இவன் வலிமைப்படுத்திட்டே வரணும். ஒவ்வொரு நாளும் சார்ஜ் போடணும். அப்போ ஒவ்வொரு நாளும் சார்ஜ் போடுறது நம்மளுடைய அப்பன் வந்து என்ன சொல்றான்னா சூரிய பகவான் வந்து என்ன சொல்றான்னா முழிக்க சூரிய பகவான் என்னைக்கு புரட்டாதி நட்சத்திரத்துல போய் குழந்தை பிறந்துருச்சோ சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அப்பா எந்திரிச்சு என்ன சொன்னா மாடியில போய் என்ன சொன்னா அவருடைய வரவை எதிர்நோக்கி காத்திருக்கணும். அப்புறம் அவருடைய வரவை எதிர்நோக்கி காத்திருந்து அவருடைய அந்த கதிர்களை, அந்த கதிர்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு கதிர்கள் வந்து இவர் மேல் படும்போது இவருடைய உடலில் இருக்கின்ற நெகட்டிவ் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதற்கடுத்து இரண்டு தார தோஷங்கள், இரண்டு தாரங்களை கொடுக்கக்கூடியது பூரட்டாதி நட்சத்திரம். அதற்கடுத்து திருமண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா பிரச்சனை, அதாவது வந்து பூரட்டாதி என்று வந்து விட்டாலே சூரியன் பிளஸ் செவ்வாய் தான் பிரச்சனை. எந்த குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் கல்யாண வாழ்க்கையில் அங்க ஒரு போராட்டம் இருக்கும். செவ்வாயுடைய காரத்துவத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப அந்த செவ்வாயுடைய காரகத்தில் பிரச்சனை இருக்கும், அதை சால்வ் பண்ண தெரிஞ்சுக்கிடணும். வாழ்வில் பிரச்சனைக்குரிய ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் செவ்வாய் பிரச்சனைக்குரியதுன்னா மண்ணுனால பிரச்சனை வந்துடும், பூமியினால பிரச்சனை, வாங்கின பூமியினால பிரச்சனை வந்துடும், விலைக்கு வாங்க போகிற மருமகனால பிரச்சனை வந்துடும், விலைக்கு வாங்க போன மருமகளால பிரச்சனை. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து செவ்வாயுடைய ஆதிபத்தியமுடைய காரத்துவம். அதுல தகப்பனுடைய ஆயிலையும் தக்க வைக்கணும். தன்னுடைய குழந்தைக்கு வருகின்ற கணவனை வந்து என்ன சொன்னான்னா விலை கொடுத்து வாங்கினாலும் விலை கொடுத்து வாங்கலைனாலும் சரியானவனாக தேர்வு பண்ணி அமைத்து விட்டால் தான் அவர்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். இல்லைன்னா போராட்டகரமாக இருக்கும். ரெண்டாவது, பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் தாத்தாவுக்கு ஆகாது, தாத்தாவுக்கு அப்பாவுக்கு ஆகாது, அப்பாவுக்கு ஆகாது. அப்ப என்ன செய்யணும்னா தாத்தா வந்து என்ன சொல்றான்னா வந்து இதை எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால் தாத்தா முறையாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவில்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டிடும். அப்ப என்ன சொல்றான்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுனாலே அப்பா வீட்டு சொத்தில் வந்து பங்கு பிரச்சனை வந்துடும். அப்பா வீட்டு சொத்துல வந்து பங்கு பிரச்சனை வந்துடும். அப்ப பங்கு பிரச்சனை வரும்போது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தையுடைய அப்பா பூர்வீகத்தை விட்டு வந்து என்ன சொன்னா காலி பண்ணுவது நல்லது. அப்ப பிரகாசமாக தன்னுடைய பிறந்த ஊரிலோ தன்னுடைய பிறந்த ஊரில் வந்து வீடு கட்டி வாழ்க்கையை வந்து என்ன சொன்னா செம்மையாக வாழ முடியாததுதான் பூரட்டாதி நட்சத்திரம். அந்த குழந்தை வந்து என்ன சொன்னான்னா அந்நிய இடங்களில் தான் வளரணும். வளர்ந்தால் தகப்பன் நீண்ட ஆயுளோடு இருப்பான். காரணம் வந்து பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணியாச்சு. தாத்தா வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா தீபாவளிக்கு போகலாம், பொங்கலுக்கு போகலாம், அங்கே நடக்கின்ற விழா பண்டிகைகளில் போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு விருந்தினர் மாதிரி இந்த ஃபேமிலி போய் ஒரு 2 நாளைக்கு அங்கே கை நனைச்சிட்டு வரலாமே தவிர நிரந்தரமாக தங்குவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கொடுக்க மாட்டான். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தோடைய அந்த குபேரன் என்று சொல்லக்கூடியவன் வந்து குபேரன் வந்து அந்த நட்சத்திரத்திற்கு அதிதேவதை. அப்ப அதிதேவதை அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தையுடைய அப்பா வந்து திருமணத்திற்கு பிறகுதான் வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பான அமைப்புல வந்து வந்திருப்பாங்க. அதற்கு முன்னால பெரிய ஹெரிட்டேஜ் ஆஃப் வீகத்தை அது காட்டலை. ஹெரிட்டேஜ் என்ன சொன்ன பாரம்பரியம், அந்த பாரம்பரியத்தை காட்டாது. அந்த பாரம்பரியம் வந்து அந்த அளவுக்கு தகுதியானதாக இருக்காது. அப்ப தகுதியானதாக இருக்காது அப்படிங்கும்போது தகுதி எப்போ வரும்? இந்த குழந்தை பிறந்து பூர்வீகத்தை விட்டு வந்து காலி பண்ணி அதற்கு பிறகு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றம் வரும். அப்ப இவர் இந்த தகப்பன் என்ன பண்ணணும்னா எப்பயுமே தகப்பனும் தாயும் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பா பண்ணணும். சிவன் கோயில்ல வந்து என்ன சொன்னான்னா வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை ஒரு தடவையும் தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையும் சிவனுக்கு தேனபிஷேகம் பண்ணி வில்வ மாலை போடணும். அதே சமயத்துல முருகப்பெருமான் இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொன்னா வளர்பிறை செவ்வாய்க்கிழமை தேய்பிறை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வந்து என்ன செவர்லி மாலை போட்டு 100 கிராம் குங்குமம் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வரும். வழிபாடு பண்ணி விட்டு வந்தால் இந்த குடும்பத்தில் வந்து என்ன சொன்னா சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கண்டிப்பாக மாறும். அதில் மாற்று கருத்து இருக்காது. ரெண்டாவது வந்து என்ன சொன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம் வந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அங்க சூரியனுடைய பேரை குறிக்கக்கூடிய பேரா வைக்கணும். சூர்யா, சிவ, சூர்யா, சிவ, இந்த மாதிரி. அதாவது வந்து சூரியன் வந்து டெய்லி அந்த குழந்தையோட கூப்பிடும் போது வந்து ஏ சிவசூர்யா அப்படின்னு கூப்பிடலாம், சூர்யான்னு கூப்பிடலாம். அதாவது சிவனுடைய பேரையும் சூரியனுடைய பேரையும் வந்து இந்த வீட்டில் வந்து டெய்லி உச்சரிக்கணும். ஏன்னா குழந்தைய கூப்பிடும் போது தான் நம்ம வந்து ஏ இங்க வா சிவசூர்யா, இங்க வா, ஏ சிவஸ்ரீவா சிவஸ்ரீவான்னு அந்த மாதிரி பேர்களை செலெக்ஷன் பண்ணுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு எது எனர்ஜெட்டிக் கம்மியா இருக்குங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அந்த எனர்ஜியை நீங்க ஏத்த பழகிக்கிட்டே இருந்தா தான் நீங்க வாழ்க்கையில் வந்து உயர்ந்து வர முடியும். இல்லைன்னா உயர்ந்து வர முடியாது. ரெண்டாவது, இருதார தோஷத்தை உண்டாக்கக்கூடிய நட்சத்திரம் தான் பூரட்டாதி. அப்ப இரண்டு தாரங்கள் வந்து தாத்தாவுக்கு இருக்கலாம், அல்ல முன்னோர்களுக்கு வந்து ஏதோ கால சந்தர்ப்ப சூழ்நிலையா இருக்கலாம். இரண்டு தாரங்கள் என்பது வந்து வேணும் என்று யாரும் கல்யாணம் கட்டுவதெல்லாம் கிடையாது. இரண்டு தாரங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து தகப்பனுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த குழந்தை வந்து சூரியன் வலுவாக இருக்க பிறந்துருச்சுன்னா தகப்பனுக்கு என்ன சொன்னான்னா ஒரு தாரம் வந்து காணாது, ஒரு தட்டு சோறு காணாது. ரெண்டாவது தட்டு வந்து ஒண்ணு வந்து அங்க ஒட்ட ஒட்ட வரும். ஏன்னா வந்து தார தோஷம் என்பது என்ன சொன்னா கல்யாணம் பண்ணினாலும் தாரதோஷம் தான், கல்யாணம் பண்ணாமல் வந்து ஒட்டுச்சோறு வச்சிருந்தாலும் தாரதோஷம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் வராது, மாற்று கருத்து இருக்காது. அப்ப தகப்பனோ தாயோ இந்த குழந்தை வந்து என்ன சொல்றான்னா திருமண வயதை எட்டுவதற்குள் இந்த மாதிரி ஒரு அவல நிலைமைகளை உருவாக்கும். இது ஜோதிட விதிகளில் வந்து மறைக்கப்பட்டது. அப்ப நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வேண்டாம். என்ன அதாவது வந்து என்ன சொன்னா ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரம் என்ன பாரியாயத்தை வந்து சொல்லுகிறதோ அதிலிருந்து நம்ம வந்து என்ன விளக்கப்பட வேண்டும் என்பது, அதுல இருந்து நம்ம வந்து விலகி அந்த ஒரு கர்மா ரீதியான செயல்களில் வந்து அப்படி அதாவது வந்து உள்ள போன மாதிரி ஒரு பாவனையை வந்து விழித்து கொண்டு ஐயோ நான் வந்து சில நேரங்கள்ல படுத்திருப்போம், யூரின் வந்து நம்ம வெளியே நின்று இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கை வந்து அந்த பெட்டில் படுத்திருக்கும் போது நினைக்கும் உருவாகும், எல்லாருக்கும் வந்து வந்திருக்கும். ஆனால் படக்குன்னு யோசனை பண்ணினா வெளியவா இருக்கும் அப்படின்னு இல்லை, அப்பதான் தெரியும் ஐயையோ நம்ம வந்து பெட்டில் படுத்துல இருக்கோம் அப்படின்னு அந்த அளவுக்கு உணர்வுகளை தூண்டி விடக்கூடியது இந்த நட்சத்திரம். அப்ப நம்ம விழித்து கொள்ளணும். விழித்து கொண்டு இந்த கர்மாக்களில் வந்து நம்ம வந்து என்ன சொன்னா உள்ளே வந்து போகாமல், பிரச்சனையில் சிக்காமல் கண்டிப்பாக சிவபெருமானையும் வருடம் ஒரு முறை வந்து என்ன சார் எங்க போனோம், சூரியனார் கோயில் போய் சனிக்கிழமை நைட்டு தங்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 to 7 வந்து சிவசூரிய பெருமானை வழிபாடு பண்ணிட்டு அங்க ஒரு அன்னதானத்துக்கு ஒரு காசு கொடுத்துட்டு நிம்மதியாக நீங்கள் வர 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 என்ன நடக்கும், குழந்தை ஒழுக்கமாக வளரும், குழந்தை நன்றாக படிக்கும், குழந்தைக்கு பிரச்சனை இருக்காது. அப்ப நம்ம எந்த ஒரு பிறப்புமே கர்மாவை தூக்கி பிறக்கிறதுக்கு தான் பிறந்தோம். கர்மாவை தூக்காமல் வந்து வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு வெற்றியுமே பெற முடியாது. கர்மாவை நாம் வந்து இந்த உலகத்தில் வந்து ஒரு ஜீவன் இன்று இரவு கூட ஒரு குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அந்த குழந்தை மூச்சு காற்றை இழுக்கும் போதே வந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. அதனால வாழ்க்கையில் வந்து எல்லா மனிதனுமே சந்தோஷத்திற்காக பிறக்கவில்லை. நீங்கள் சந்தோஷத்தை ஏதோ ஒரு விதத்தில் வந்து அனுபவிக்கலாம். ஆனால் கர்மா என்பது நீங்கள் இறக்கின்ற வரை இருக்கும். அதை சரி செய்ய மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். சுத்தமாக அறவே ஒழிக்க முடியாது. இதுதான் விதி பலாபலன். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், அதிலெல்லாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. குருவுடைய நட்சத்திரங்களில் வந்து கும்பத்தில் இருக்கின்ற சிறந்த நட்சத்திரம். கும்பத்துல 3 பாதம் இருக்குது. அதுக்கடுத்து என்ன சொன்னா வந்து மீனத்துல ஒரு பாதம் இருக்குது. அப்ப கும்பம் என்று சொன்னாலே கோவில் கோபுர கலசம். அப்ப கோபுர கலசம் அந்த ஜாதகத்தில் சூரியன் மட்டும் கெட்டு போயிடக்கூடாது. சூரியன் கெட்டு போகாமல் அம்சத்தில் வந்து சூரியன் வந்து என்ன சொல்ற நல்லா இருந்தது என்று சொன்னாலே வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய மாற்றங்களும் தன்மைகளும் நன்றாக நடக்கும். ஆனால் என்ன சொன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் கணவர் என்று சொல்லக்கூடியவர் ஒரு போராட்ட களமாகத்தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் நல்லா படிக்க வச்சு ஒரு வேலை வாங்கி கொடுத்த பிறகு கல்யாணம் பண்ணுங்க. அப்ப பிள்ளைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பேக்ரவுண்ட் மீன்ஸ் என்ன சொன்னா அரசு உத்தியோகம் இருக்குது, பிரச்சனை இல்லை. அப்ப அந்த குழந்தை என்ன செய்யும்னா ஆணோ பெண்ணோ என்ன சொல்றான்னா சமாளித்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து வரும். நீங்க எப்பயுமே என்ன சொல்லலாம்னா வந்து அரசாங்கத்திலே எல்லாருக்கும் வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு தனித்தன்மையான வந்து என்ன சொல்லலாம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பிதிர்தோஷமுடைய சூரியனுடைய நட்சத்திரத்துடைய கர்மாவையும் செவ்வாயுடைய கர்மாவையும் சேர்த்து பெற்றிருப்பதால் அவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா வேலையில அப்ப சூரியன் என்பது அரசு, செவ்வாய் என்பது குடும்பம். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் என்பது குடும்பம். அந்த குடும்பம் இதுல ரெண்டுலேயே வந்து பிரச்சனை வராம பார்த்துக்கிடணும். அவ பிரச்சனை வராம பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை வந்து சேரும் சிறப்பாக வாழலாம். யாருமே சீரும் சிறப்புமாக வாழ முடியாதுன்னு சொல்லவே இல்லை. ஆனால் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு என்ன சொன்னான்னா எப்பயுமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தர்மம் பண்ணணும். ஒன்பதாம் பாவம் வலிமையா இருக்கணும். ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும். அந்த ஒன்பதாம் பாவம் அஞ்சாம் பாவம் நல்லா நல்லா இருந்துச்சுன்னா என்ன வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு என்ன டிஎன்ஏ எது எது இருக்கணும்? சூரியனுடைய டிஎன்ஏல ஒன்று இருக்கணும், சுக்கிரனுடைய டிஎன்ஏல ஒன்று இருக்கணும், செவ்வாயுடைய டிஎன்ஏல ஒன்று இருக்கணும். நமக்கெல்லாம் தலையெழுத்து என்ன எழுதிட்டா சனியோடைய டிஎன்ஏ, கேதுவோடைய டிஎன்ஏ, ராகுவோடைய டிஎன்ஏ. இந்த டிஎன்ஏக்குள்ள போட்டால் என்னையா சாதிக்க முடியும்? சாதிச்சிருக்கோம். சாதிச்சிருந்தாலும் இன்னும் இந்த எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, மொத்த 9 டிஎன்ஏக்கள், 9 கிரகம் தான் 9 டிஎன்ஏக்கள். அப்ப சுகபோகத்துக்கு அதிபதிகள் யாரு தெரியுமா? சுக்கிரன், சூரியன், செவ்வாய், குரு, புதன். சுப கிரகங்கள் வந்து என்ன சொன்னா புதன் சுபகிரகம், அதற்கடுத்த என்ன சுக்கிரன் சுபகிரகம், குரு சுபகிரகம், வளர்வரை சந்திரன் சுபகிரகம். இவர்களுடைய டிஎன்ஏக்களில் வந்து இவர்களுடைய நட்சத்திரங்களில் நம்மளுடைய லக்கண புள்ளியோ, லக்கண புள்ளி 5 குடையவனுடைய புள்ளி, 9 குடையவனுடைய புள்ளி, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரமும் லக்கணத்துக்கு 5 குடையவன் நின்ற நட்சத்திரமும் 9 குடையவன் நின்ற நட்சத்திரம் சுபர்களுடைய நட்சத்திரமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை ஜொலிக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சனியோட இதுலையோ ராகுவோட இதுலையோ கேதுவோடைய இருந்தால் பெரிய போராட்டத்திற்கு பின் தான் முன்னேற்றம் வரும். போராட்டத்திற்கு பின் தான் முன்னேற்றம் வரும். அதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். நம்ம தெரியாம ஒரு இதுல நீங்க வந்து செயல்பட முடியாது. தெரிஞ்சுக்கிட்டேன்னா நம்மளுடைய அமைப்பு என்னது, நம்மளுடைய வர்ணம் வந்து மேட்டுக்குடி வர்ணமா கீழ்குடி வர்ணம், அதிலே ஜோதிடத்திலே வச்சுட்டான். மேட்டுக்குடி சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன் எல்லாம் புதன் எல்லாமே. கீழ்குடி என்பது என்ன சொன்னான்னா வந்து சனி, ராகு, கேது, தேய்பிறை சந்திரன். மற்ற 5 வந்து சில இருக்கிற நல்லா சிறப்பான ஒரு அமைப்புக்கு போவாங்க. அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா அந்த நட்சத்திரத்துடைய தன்மைகள் அப்படி, அது பிறப்பும் கொடுப்பனை உண்டானதுதான். அதனால எப்பயுமே பூரட்டாதி நட்சத்திரம் அற்புதமான குபேரனுடைய நட்சத்திரம், பிதிர்தோஷமுடைய நட்சத்திரம். தகப்பனை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தகப்பனை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தகப்பனை தான் கை வைக்கும். அதற்கு சிவ வழிபாடும் சூரிய வழிபாடும் சூரியனார் கோயிலும் கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா வந்து இன்னொரு இடம் இருக்குது, திருநாகேஸ்வரர் பக்கத்துல வந்து என்ன சொன்னா பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு கோயிலே இருக்குது. சோமனூர்னு என்ன ஒரு கோயில், சிவன் கோயில் இருக்கு. அதுல இருந்து 10 கிலோமீட்டர் 5 கிலோ அந்த இடத்துக்கெல்லாம் நீங்க போயிட்டு வரணும். உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தகப்பனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா தகப்படை வந்து என்ன சொல்லணும் மைனஸ் ஆக்கி விட்டுரும். அதான் ஆண் வாரிசு பூரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா அப்பாவுக்கு நிறைய ஆகாது. பெண் வாரிசு பிறந்தால் 17, 14, 15 வயசுக்கு பிறகு என்ன சொன்னா ரது நட்சத்திரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை டம்ப் பண்ணிடணும். பண்ணிட்டா நல்லா இருக்கும். அதனால வந்து என்ன சொன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தகப்பனை தற்காத்து கொள்ளணும். தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் சிறப்பாக கொண்டு போவதற்கு நம்ம உத்தியோகத்துக்கு போயிடணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஸ்டாண்டர்டான பொசிஷன் உத்தியோகத்துக்கு போய் நம்மளுடைய தகுதிக்கு கொஞ்சம் குறைவான, குறைவுன்னா ஜாதியில குறைவு சொல்லலை, உங்களுடைய குடும்ப வலிமைக்கு கொஞ்சம் குறைவான இடத்துல பொண்ணோ மாப்பிள்ளையோ எடுத்தீங்கன்னா அவங்க வந்த பிறகு என்ன சொன்னா இங்க நல்ல சோறு சாப்பிடணும். அப்படி இடத்துல எடுங்க, கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.